அமெரிக்க முதலீடுகள் குறித்து முதல்வர் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். பிரேமலதா விஜயகாந்த். விஜய் நடித்த கோட் படம் இன்னும் பார்க்கவில்லை. விஜய் கட்சியால் வாக்குகள் சிதறுகிறதா என்பதை தேர்தலில்தான் தெரியும். அமெரிக்கா பயணத்தில் ஈர்த்த முதலீடுகள் குறித்து தமிழகம் திரும்பியவுடன் முதல்வர் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்தார். சென்னை மதுரவாயில் பாரதிய இந்து பரிவார் அமைப்பின் சார்பில் அதன் தேசிய மகளிர் அணி தலைவி வீரமங்கை வளசை பிரியா தலைமையில் கிருஷ்ணா நகரில் அமைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலையின் பூஜையில் சிறப்பு அழைப்பாளராக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகள் செய்தனர். செய்தியாளர்களிடம் பேசிய பிரேமலதா விஜயகாந்த், தமிழகம் அனைத்து துறைகளிலும் முதலிடத்தில் இருக்கிறதா என மக்கள்தான் பதில் சொல்ல வேண்டும். அனைத்து துறைகளிலும் போராட்டங்கள் நடைபெறுவதால் இதனை முடிவு செய்ய வேண்டியது மக்கள்தான். விஜய் நடித்த கோட் படத்தை நான் இன்னும் பார்க்கவில்லை. எனவே படம் பார்த்துவிட்டு அது குறித்த கருத்தை நான் தெரிவிக்கிறேன். கச்சத்தீவை மீட்டெடுத்தால்தான் தமிழக மீனவர்களின் பிரச்சனை தீரும். அதை தாரை வார்த்து கொடுத்தது திமுக தான். அவர்கள்தான் தற்போதும் ஆட்சியில் உள்ளனர். எனவே கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்பதுதான் எங்களின் கோரிக்கை. தவெக கட்சியின் மாநாடு தாமதமடைவதற்கு காரணம் என்பதை குறித்து விஜய்தான் பதிலளிக்க வேண்டும். தமிழக கல்வித்துறைக்கு நிதி ஒதுக்காதது குறித்து மத்திய கல்வித்துறைதான் பதிலளிக்க வேண்டும். அதே சமயம் அனைவரும் அனைத்து மொழிகளையும் கற்க வேண்டும் என்பதும் தாய்மொழியை காக்க வேண்டும் என்பதும் எங்களது கொள்கை என்று கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், விஜய் கட்சியால் திராவிட கட்சிகளின் வாக்குகள் சிதறுகிறதா இல்லையா என்று 2026 தேர்தலில்தான் தெரியும். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அமெரிக்கா சென்றிருப்பது சிகிச்சைக்காகவா அல்லது முதலீடுகளை ஈர்க்கவா என்பதை அவர்தான் தெளிவுபடுத்த வேண்டும். அதேபோல் அவர் தமிழகம் திரும்பியவுடன் எத்தனை நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் செய்துள்ளார், எவ்வளவு முதலீடுகளை ஈர்த்துள்ளார் என்பது குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று தெரிவித்தார்.